தாவனு அலல் பிர்ரி வ தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சர்வ உலகங்களை தன் தாத்தை கொண்டு படைத்து ரட்சிப்பவனும் தன்னுடைய சிஃபத்துகளை கொண்டு இந்த இவைகளை வகைப்படுத்தியவனும் தன்னுடைய அஸ்மாக்களை கொண்டு வேறுபடுத்தியவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் ஆரம்பம் செய்கிறேன். தாயினுல் அவ்வல் வத்தஜல்லியுல் அவ்வல் சுயூனு தாத் ஷிபுஹு தாத் என்ற வர்ணனைக்கு உரித்தான எங்கள் இருலோக ரட்சகர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பேரருளை வேண்டியவனாக அக்கரைப்பற்றில் நடக்கின்ற இந்த பெருவிழாவில் எங்களது கண்ணியத்துக்குரிய மேயர் கண்ணியத்துக்குரிய அத்தாவுல்லா அமைச்சர் அவர்கள் இந்த ஏற்பாட்டினை மக்களுக்கு செய்துள்ளமை ஒரு பாராட்டத்தக்க விடயம். ஏனென்றால் நெறிப்பிறழ்ந்த எந்த அறிவும் அற்ற தான் விரும்பியவாறு தான் நினைத்தவைகளை காட்டு மிராண்டித்தனமாக நடத்திய அந்த மக்களை அன்பின் பால் அழைத்து மறு உலகத்தையும் ஒரு நம்பிக்கை வைத்து அவர்களை முற்று முழுமையாக மாற்றி இந்த உலகத்துக்கு ஒரு அணிகலனாக முத்துக்களாக இன்று வரை போற்றப்படும் அளவுக்கு உயர்த்திய எங்கள் நாயகத்தின் செயல்பாடுகள் இந்த உலகத்தில் யாருமே நினைக்க முடியாத, செய்ய முடியாத நிகழ்வுகள். அவரை நாம் நினைவு கூறுவது அவருக்குரிய கடமை இல்லை, எமது கடமை. அந்த வகையில் அவரை இந்த மாநகர சபை கலாச்சார குழுவினர், அக்கரைப்பற்று பாடசாலை, பள்ளிவாசல் மற்றும் கல்விமான்கள், உலமா பெருமக்கள் இவர்களை கொண்டு இப்படி ஒரு நிகழ்வுக்கு ஆயத்தம் செய்தமை பாராட்டத்தக்கது. தாவனு அலல் பிர்ரி வ தக்வா, வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நீங்கள் உலக விஷயத்திலும் தக்வா விஷயத்திலும் ஒரு ஆள் இன்னொரு ஆளுக்கு உதவியாக இருந்து கொள்ளுங்கள், கெட்ட விடயங்களுக்கு நீங்கள் உதவியாக இருக்க வேண்டாம் என்று திருக்குர்ஆன் அல்லாஹ்வின் சொல்லாக நாம் உணர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஒரு மூமினின் இதயம் கௌபாவை விட மேலானது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியமை கவனிக்கத்தக்கது. இன்று உலகில் முஸ்லிம்கள் படுகின்ற துன்பங்கள், அவலைகள் எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த உலகின் ஒரு எதேச்சையான எதேச்சாதிகார போக்கு, மக்களிடத்திலே அன்பு அற்ற நிலை, ஒரு மனிதனை தன்னை போல் நினைக்கும் மனப்பாங்கு இல்லாத நிலைமை, இவைகளெல்லாம் பெரும் துன்பங்களை ஏற்படுத்துகின்ற விடயங்கள். எனவே நாம் எந்த மன வேறுபாடுகள் இருப்பினும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடயத்தில் எந்த வேறுபாடும் எமக்கு இருக்க வேண்டிய அவசியமில்லை. நாயகம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அளித்த சேவை அவருடைய ஜலாலியத்தின் மதுஹராக இருந்த சஹாபாக்களால் வழிப்படுத்தப்பட்டு வந்த விடயங்கள் இன்று வரை அது எம்மை வந்து அடைந்து கொண்டிருக்கிறது. நாம் கவனிப்பாரற்று இருப்பதும் ஒரு குறையாகும். எனவே அன்பு கொண்டு நாம் இந்த விழாவினை மிக உயர்ச்சியான ஒரு நிலைமைக்கு நிகழ்த்த உதவ வேண்டும் என்று கூறி முடிக்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.